So good evening. We are on the ninth of um, August twenty twenty-four, our last Zoom meeting on emotional intelligence. Um, எனக்கு என்னுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, the whole thing started, how do we make our children more responsible, self-responsible, self-disciplined, self-monitored, self-audited, right? And self-motivated. அதுக்கு தான் இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு வரோம். ஆனால் it is not like a radar, it's not like an auto piloted aircraft, it is not like an artificially intelligent robotic. அவனை கூப்பிட்டுட்டே இனிமேல் நீலாம் சார் சொல்லிட்டாரு, you be on your own, உனக்கே பொறுப்பு எடுத்துக்கோ அப்படின்னா not possible. There are two forces should help him to do that. Two forces, basically ரெண்டு ஃபோர்ஸ் வரணும். ஒன்று the family. The family should help the person, the student to become self supervised student. The school system should uh, encourage him to do that. So please understand, all of you புரிஞ்சுக்கோங்க. நாம வந்து ஒரு we are not talking about a robo பத்தி நம்ம பேசல. ரோபோவனா ஒரு சிப்பை மாத்திடலாம், ஒரு ஐசியை மாத்திடலாம், இல்ல we can bring about a small change in the configuration of the robo and the robo will start on its own. But we are dealing with thinking beings, we are dealing with human beings, meaning making beings. அதனால வீட்டுல என்ன செய்யணும் அதுதான் நம்ம பேசிட்டு வரோம். நிறைய டீச்சர்ஸ் சேர்றீங்க, கல்வியாளர்கள்லாம் சேர்றாங்க. பள்ளிக்கூடத்துல இது எப்படி கொண்டு வரணும், இது பண்ணோம்னா the students will be can be made uh, uh, self-supervised student. So with this, that's why we are going to, we, we have been talking various concepts. இப்போ um, uh, emotional intelligence இன்னைக்கு நம்ம முடிக்கிறேன். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி all of you should read a book. This book, Emotional Intelligence by Daniel Goleman. இந்த புக்கு வந்து ஆடியோ ஃபார்ம்லயும் கிடைக்குது. You can subscribe Audible. மாசம் இரநூறு ரூபாய் பிடிப்பாங்க, ஒரு கிரெடிட் கொடுப்பாங்க, நீங்க காதுல போட்டு கேட்டுக்கலாம். நான் என்ன சொன்னா காதுல வாங்கிக்கிறீங்களோ வாங்கலையோ, இதை காதுல வாங்கிக்கிறீங்க, ஓகேவா? ரைட். Now எதுக்காக நம்ம ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறோம், எதுக்காக வீட்டு பசங்க வராங்க? ரெண்டு பேருக்குமே ஒரே ஒரு ஆசை தான், என்னத்தை தின்னா பித்தம் தெளியும்னு உட்காந்துருக்கோம்.
At the same time, the children are not mature enough. அவங்களுக்கு மெச்சூரிட்டி வர வேலைக்கு, I'm not talking about the maturity of age maturity of girls, அதை நான் சொல்லலை. மென்டல் மெச்சூரிட்டி, தன்னுடைய வாழ்க்கைக்கு தானே பொறுப்பேற்றுக்கணும்ன்றது ஒரு இருபத்தஞ்சு வயசுல வருது, முப்பது வயசுல வருது. You know, we have been in the education field for more than three and a half decades. நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த குழந்தை எப்ப அடிச்சனமே டென்த் படிக்கச்சே, பிளஸ் டூ படிக்கச்சே, இப்போ வந்து வருத்த நீங்க சொன்னீங்க சார், நான் கேட்கல. You know, by the time they realize the responsibility, it becomes too late for them. So that is why it is better that we start understanding these things uh, very well. நேற்றுக்கு நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதுல என்ன சொல்லிருந்தேன், இந்த போனை யூஸ் பண்ற டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இந்த போனை நம்மளால இயக்க முடியாது. Please understand. அப்போ இந்த போனுக்கு இந்த போன்ல இருந்து வேலை வாங்கணும்னா இந்த போனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த போன்ல வேலை வாங்கணும், இந்த போனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். That is what we are trying to understand now. எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புறோம்? I have a statistics, twenty one twenty two, two hundred and sixty five million students enrolled in tenth standard. அது அது எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு கோடி, twenty six point five crores. அதுல thirty five lakh students dropped out of the school, dropped out of the school. எதுக்காக டிராப் அவுட் வராங்க? அதே மாதிரி தான் statistics shows that on an average இந்தியால a student spends about six point seven years in a school. six point seven years. நம்ம ப்ரீகேஜிலேருந்து பிளஸ் டூ வரையில பார்த்தோன்னா பதினஞ்சு வருஷம் இருக்கு. ஆனா அந்த பதினஞ்சு வருஷத்துல சராசரியாக இந்தியாவில் சிக்ஸ் பாயிண்ட் செவன் இயர்ஸ் தான் student spend in the school. ஆனா நமக்கு நமக்கு கம்பேர் பண்ணக்கூடிய population China, Brazil, they spend about seven point six years or eight point one years. ஆக சராசரியாக இந்திய குழந்தைகள் ஆறு ஆறு புள்ளி ஏழு வருடங்கள் ஸ்கூல்ல இருக்காங்கன்னா நம்மளை விட அதிகமா ஸ்கூல்ல இருக்காங்க China and Brazil. In between there are lot of other countries. So how to make children like education, அதுக்கு emotional intelligence is very very important. இப்போ நான் வந்து உங்களுக்கு I'm going to give you um, a small formula. Ruler, R U L E R. நான் என்ன மெசேஜ் போட்டிருக்கேன். ரூலர், நமக்கெல்லாம் ரூலர் தெரியும், இந்த ஸ்கேல் சொல்லுவாங்க. அந்த ரூலர் நான் சொல்லல. R U L E R. All the parents and all the students, all the, uh, the teachers should understand R for recognizing. Make a note of it. I will also upload it in my Facebook. R for recognizing, U for understanding, U for understanding, L for label, L for label, E for express, E for express, and R for regulate, R for regulate. Recognizing, first student இருக்கட்டும், parent இருக்கட்டும், teacher இருக்கட்டும், recognize my feeling. இப்ப எனக்கு என்ன ஃபீலிங் இருக்கு? I will try to post in my group. எத்தனை ஃபீலிங் வேர்ட்ஸ் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, thousands of feeling words, feeling words, happy, sad, irritable, upset, uh, uh, restless, feeling word போடுங்களேன், அவ்வளவு இருக்கு, அவ்வளவு இருக்கு. இப்போ என்ன ஃபீலிங் தெரிஞ்சாதானே we can do something. இப்போ என்ன ஜுரம் தெரிய வேணாமா? ஜுரம் அப்படின்னா it could be typhoid, it could be infection ஜுரம் இருக்கலாம், it can be pneumonia இருக்கலாம், டெங்கு இருக்கலாம். என்ன fever? Fever means temperature is high. So the the doctor gives medicine. Typhoid கொடுக்கிற மெடிசனை he cannot give it for pneumonia. So feeling, first of all, recognizing my feeling, recognizing my emotion. வீட்டில் இது நடக்குது, எனக்கு இந்த ஃபீலிங் இருக்கு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன ஃபீலிங்? நான் ஒரு சின்ன உண்மை நிகழ்ச்சி சொல்ல போறேன். Long ago, that that was the time when we started the school, around ninety-eight or ninety-seven, I'm talking about ninety-six, we started the school. Toward the end of nineties, a particular child, uh, computer class போக மாட்டான், first standard or so. என்னவோ. We started the school in Tiruvallur, which is a rural semi-urban area. வியாழக்கிழமைனா அந்த பர்டிகுலர் பீரியட்ல மூணு தேர்ட் தேர்ட் பீரியடோ என்னவோ, she will not go to computer class. ஒரு வாட்டி போனா, ஒரே ஒரு நாள் போனா மறுநாளே போக மாட்டேன்றான். அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம டீச்சர்ஸ் அவங்கள கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த குழந்தைக்கு பயம் வந்துடும், ஜுரம் வந்துடும், வயிற்று வலி வந்துடும்.
வரமாட்டாங்க. Then I was little surprised. சாதாரணமாக குழந்தைகள்லாம் கம்ப்யூட்டர் விளையாடுவாங்களே, எல்லா குழந்தையும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு மாசம் இப்படியே போச்சு. Then one day I went to that child. I brought the child to my office and uh, started asking uh, the child, என்னம்மா எப்படி இருக்க, இது இருக்கு, இப்படி பேசிட்டே இருந்தோம். ஒரு சாக்லேட் கொடுத்தேன். நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அப்புறம் சரி நம்ம ஒரு கம்ப்யூட்டர் கேம் விளையாடலாமா அப்படின்னு கம்ப்யூட்டர் எடுக்கிறேன் என் டேபிளில் ஓடுறா. She ran away, simply ran away. Then I could just not understand what is the problem. So next day I called the child again. Then I asked, what's the problem? Um, அப்படின்னு slowly she opened her mouth and said, sir, I'm afraid of the mouse. You know this mouse. I'm afraid of the mouse. அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம், இதுதான் மவுஸு, இதை ரைட் கிளிக் பண்ணு, இதை லெஃப்ட் கிளிக் கிளிக் பண்ணு அப்படின்னோடனே child does not know what she knows a mouse in the house. Then I called the parents. என்னம்மா உங்க குழந்தை மவுஸ் கண்டா கம்ப்யூட்டர் கண்டா பயப்படுறாங்கன்னா அம்மா அந்த அம்மா கூட தெரியல. அப்புறம் அவங்க தாத்தா வர வச்சு, அதுவாங்களா அவளுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு எலி கடிச்சிடுச்சு அவளை அப்படின்றாங்க. So I was able to connect the feeling of fear on a thing like this. Supposing இந்த மவுஸுக்கு அந்த முதல் முதல்ல பேரை வச்சவங்க இதுக்கு காக்ரோச் அப்படின்னு பேரை வச்சிருந்தா, இல்ல ஸ்கார்பியன் வச்சிருந்தா, கோப்ரா அப்படி வச்சிருந்தா நம்ம எத்தனை பேரை தொடுவோம்? இல்ல இந்த மவுஸுக்கு மேல ஒரு ஸ்கார்பியன் படத்தை ஸ்டிக்கரை ஒட்டுங்களேன், எத்தனை பேர் யூஸ் பண்ணுவோம்? So recognize what's my feeling, why the child not coming for the computer class. Number two, understanding. Understanding. So I started understanding. I wanted to understand. ஏன்னா எல்லா குழந்தைகளுமே கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு வேகமா ஓடி வரும்பொழுது ஏன் இந்த இந்த குழந்தை மாத்திரம் ஓடி வரல? I need to understand. உங்களுக்கு எல்லாம் தெரியும், long ago, I'm talking about thirty forty years ago, thirty twenty five years ago, there was a uh, uh, there was a news item near Tiruvallur. There's a place called Ambattur. அதுல ஒரு குழந்தை காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு ஷூ போட மாட்டேன்ற ஓன் மாட்டேன்னுது. ஓன் அழுது யூனிஃபார்ம் ஷூ போடுறது. அந்த அம்மா அவசரம், அவங்களும் வேலைக்கு போனோம், அவரும் வேலைக்கு போனோம். ஸோ என்ன ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கு, அவசர அவசரமாக அழ அழாத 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 அப்படின்னு போட்டு ஃபோர்ஸ் பண்ணி அமுச்சு விட்றாங்க. கடைசியில் பார்த்தா அந்த குழந்தை அழுததுக்கு காரணம் அந்த ஷூக்கு உள்ள ஒரு தேளே இருந்துச்சு. நல்ல வேளை காப்பாத்திட்டாங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தை தேள் கடிச்சு பயத்துல அழுது வலியில. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போறதுக்கு அழறா போல் இருக்கு. So recognize the feeling. Number two, understand the feeling, what causes that feeling. மூணாவது லேபிள். லேபிள் அப்படின்னா இந்த இதுதான் ஃபீலிங், இவளுக்கு இந்த தான் காரணம், இது இருந்தா அவ வருவோ, she can be motivated by this. இந்த ஃபீலிங் கொடுத்தா அவளால ஒர்க் பண்ண முடியும், இந்த ஃபீலிங் இருந்தா ஒர்க் பண்ண மாட்டா, அவளை இப்படி பண்ணா அவளை நம்மளால மோட்டிவேட் பண்ண முடியும், லேபிள். நாலாவது இ ஃபார் எக்ஸ்பிரஸ். எத்தனை பேர் நம்ம மனசால மனசுல இருக்கக்கூடிய ஃபீலிங்கை சொல்ல முடியும்? எத்தனை பேரால சொல்ல முடியும்? Expression of feeling is very very important. Please understand my dear parents. அப்படி ஏதாவது நம்ம வளர்ற இடத்துலயோ வேலை பார்க்குற இடத்துலயோ இந்த ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு ஃப்ரீடம் இருக்கிறதா? தமிழ்ல ஒரு வார்த்தை உண்டு, கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் சொல்லுவாங்க. நம்ம சிஸ்டத்துல மார்னிங் எழுந்தா காலை கடன்லாம் போயிடும். அப்படி இல்லை போகல, மலச்சிக்கல் வந்துட்டு கான்ஸ்டிபேஷன் வந்துட்டுனா it will affect the entire body. அந்த மலச்சிக்கல் போலதான் மனசிக்கல் கூட. Mental constipation, feeling constipation. குழந்தைகளை வளர்க்கும் பொழுது ரொம்ப பயமுறுத்தி அடிச்சு இப்படி வளர்த்தோம்னா ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ணவே மாட்டாங்க. ஒரு நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ப்ரெஷர் குக்கர் எப்படி வெடிக்குதோ அப்படி வெடிக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று பார்த்தேன். I I forget the name of the movie. அதுல I mean I I'm not able to recall recall many of the actors names. சட் ஞாபகம் இல்லை. அவர் ஆட்டோகிராட்டிக், அவர் வீட்டில் அப்பா அவர் அவர் எல்லாமே அவர் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் very affectionate father, very very affectionate father. ஒரு நாளைக்கு அந்த தன்னுடைய பையனுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் பண்ணி கொடுப்பாரு. ஆனா அவர் வேலை பண்ண விட மாட்டார், எல்லாம் தானே பண்ணுவார். ஒரு நாளைக்கு அந்த பையன் ஒரு பெரிய வசனம், நான் I will try to post that clipping in the WhatsApp group. ஒரு நாளைக்கு வெடிக்கும், ஆமாப்பா நீ தான் காரணம், என்னை எங்க நீ பேச விட்ட, எல்லாமே எனக்கு நீ பண்ணிட்டு இருந்த, என்ன கேரம் போர்டு விளையாட விடுவ, ஆனா நான் அடிக்கிறதுல நீயே அடிச்சிடுவ, கம்பெனிக்கு என்ன வேலைக்கு உன் சொந்த கம்பெனிக்கு கூப்பிடுவேன், எல்லாம் வேலை பண்ண விட மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய வசனமே பேசுவாரு. இதுதான் சொன்ன எக்ஸ்பிரஸ் எமோஷன்ஸ். ஓப்பனா நம்ம பேச விடணும் குழந்தைகள்கிட்ட. இன்னைக்கு பல இடங்கள்ல பாத்தீங்களா அந்த இன்ஃபாச்சுவேஷன் வருது இந்த டீனேஜ்ல, அப்புறம் லவ்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வீட்டுல அவங்களால எந்த ஒரு ஃபீலிங் கிடைக்கலையோ, எந்த ஒரு அஃபெக்ஷன் கிடைக்கலையோ, அதை நாடி போகக்கூடிய ஒரு ஏஜ். சாதாரணமா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம பார்ப்போம், நல்லா கலகலகலன்னு பேசிட்டு இருப்பாங்க பெண்கள்லாம். ஆனா ஒரு எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் சைலண்டா ஆயிடுவாங்க. இந்த பொண்ணா இவ்வளவு பேசிட்டு இருந்தான்ற அளவுக்கு. அதே மாதிரி தான் பாய்ஸ் கூட ஒரு டீனேஜ் வரும்போது அவங்க அந்த அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் முடிஞ்சிடும். ஸோ எக்ஸ்பிரஸ், அதுல நம்ம சொல்லும் பொழுது கூட எப்படி நம்ம ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ண, பாருப்பா நீ இந்த மாதிரி லேட்டா எழுந்திருக்கிறது எனக்கு மன வருத்தத்தை கொடுக்கறது, ஏனென்றால் நீ டென்த்து வந்துட்ட, அப்படி கொண்டு வரணும். இந்த பார் நீ பண்றது ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல, அது என்ன பிடிக்கல, என்ன பண்ண, I touch on that a little while later. R for regulate, R for regulate. அப்போ thus far no further, Lakshman ரேகான்னு சொல்லுவாங்க. கோவம் வந்தா என்ன வேணா பண்ணிடலாமா நம்ம? அப்படியே தான் வாழ்வாங்க பசங்க. நம்ம குழந்தைகள் நம்மளை பார்த்து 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 தான் அவங்க பழகுறாங்கன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என்னுடைய கவுன்சிலிங் வருவாங்க. வரும்பொழுது ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, கோவம் வந்தா ஒரு பேரண்ட் சொன்னாங்க, தட்டை வீசி அடிப்பான் சார் சாப்பாட்டுல அப்படின்பாங்க. தட்டை வீசி அடிப்பான். ஆமா, நான் ஒரு ஸ்டாக் கொஸ்டின் வச்சிருப்பேன், உங்க ரெண்டு பேர்ல கோவம் வந்தா இது யார் இது பண்ணுவீங்க? டக்குன்னு பதில் வரும், இவர் பண்ணுவார் சார். அவரை ஒத்துனார், ஆமா சார். ஸோ பையன் பார்த்துட்டே இருக்கான். அப்ப கோவம் வந்தா இப்படி நடந்துக்கலாம் போல் இருக்கு. So regulate. So rule means recognise, understand why are you feeling that way, label what type of uh, uh, initiative, what type of intervention is required. அத இந்த பையனுக்கு இந்த குணம், அந்த லேபிள் அப்படின்னா இது செஞ்சா அதுக்கு அவருக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். Express emotions constructively, regulate one's own emotions. அதுக்கு ஒரு லிமிட் வச்சுக்கணும். எப்படி ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு நம்ம ஒரு அந்த வெயிட் போடுறோமோ, எப்படி அந்த வெயிட் போடலைன்னா போடலைன்னா அது எப்படி வெடிச்சிருமோ அப்படிதான் மனித மூளை கூட, மனித மனம் கூட. இதை சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். நாம யாரா இருந்தாலும் சரி, இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து பேரண்ட்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு மாத்திரம் சம்பந்தப்பட்டது அல்ல.
இது ஜென்ரல் வாழ்க்கையிலே அப்படி. குழந்தைகளோட பேசும்பொழுதோ, ஆஃபீஸில் when we behave with our superiors, three things you should remember: self respect, self image and self worth. Self respect, self image, self worth. இந்த மூணும் முக்கியம். இந்த ட்ரையாங்கிளா போட்டீங்கன்னா இந்த மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைகளோட பேசும் பொழுது, அப்போ அவங்களை கண்டிக்கும் பொழுதோ இல்லை அவங்கள ப்ரைஸ் பண்ணும் பொழுதோ, maybe on a future episode I'm going to discuss how to praise children. அதை நான் டிஸ்கஸ் பண்ண போறேன் one of these days, so that you should know. So அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கக்கூடாது. அவங்களுடைய செல்ஃப் இமேஜ், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு செல்ஃப் இமேஜ் உண்டு, அந்த செல்ஃப் இமேஜ் பாதிக்கப்படக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் செல்ஃப் ஒர்த், நான் யாரு, தங்கிட்ட என்ன இருக்கு என்ற ஒரு ஒரு அவேர்னஸ் உண்டு, அது பாதிக்கப்படாது. Where you can convert fear into positive energy. நான் ஏற்கனவே சொன்னேன், sadness, fear. Fear can be a positive energy if you know how to make use of uh, that. I have about two hundred such episodes in my library. Now, for every point, I can explain through a video to prove a theoretical point. Now, what he said, I hope you understood. I'm psyching myself அப்படின்றான். Psyching myself னா, டேய் எக்ஸாம் வந்துடுது, நீ தான் ஃபர்ஸ்ட் வாங்கணும், நீ நல்லா படிச்சிருக்க, உன்னால முடியும், கண்டிப்பா உன்னால முடியும். The mental preparation is very, very important. Now, I showed you two videos today. One, how a child failed and how the emotions were converted, failure emotion was converted into a challenge emotion, how the team worked. The second one is how a person converted fear into a positive energy. So this is what I wanted to convey today. With this, I am concluding my um, uh, session on uh, emotional intelligence. Monday, I'm going to start a very, very, very interesting topic uh, which has an infinity uh, demand all over the world. I will announce what is that uh, tomorrow or Sunday. I'll announce in my group. Uh, the group is uh, ready for uh, a few questions. I'm sorry, I have already exceeded my time. If you have any questions, I'll be happy to answer. Yeah.
Ah sir, good evening sir.
Good evening.
Ah sir, இப்போ நம்மளுக்கு ஃபியர் வந்து ஆ, வருது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து அ எப்படி ஒரு ஒண்ணா ஃபைட் பண்ணணும், இல்லைன்னா ஃப்ளைட் பண்ணணும். அந்த மாரி தானேங்க சார் எமோஷன்ஸ்.
அதாவது அனிமல் இன்ஸ்டிங்க்ட்டுக்கும் ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, அனிமல் இன்ஸ்டிங்க்ட்டுக்கு ஃபைட் ஆர் ஃப்ளைட், அவ்வளவுதான். ஃபைட் ஆர் ஃப்ளைட்.
ம்.
ரெண்டு ஒரு போன் இருக்கு, ரெண்டு நாய் இருக்கு அப்படின்னா, ஒண்ணு ஃப்ளைட், ஒரு நாய் ஓடிவிடும், இல்ல சண்டை போடும்.
ம்.
ஆனால் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு மாத்திரம் இன் பிட்வீன் ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு ஒரு கெப்பாசிட்டி உண்டு.
ம்.
அதனால யோசனை பண்ணணும். இந்த ஃபியர்ன்றது ரைட் பிரெயின், லெஃப்ட்ல லாஜிக்கலா யோசனை பண்ணணும். எதனால ஃபியரு?
ம்.
நான் இந்த எக்ஸாமினேஷன் ஃபியர் எல்லாம் வரும்பொழுது, கவுன்சிலிங் பண்ணும்பொழுது ஒரே ஒரு இதை நான் பார்ப்பேன். Most the fear is because of lack of preparation, lack of understanding.
ம்.
So that is what is very very important. It is up to us. அதுக்காக ஓடுற பாம்பு போய் பிடிக்கூடாது. நான் சில வெப்சைட் காமிக்க போறேன். There are lot of Guinness Book of World Record where a person kisses king cobra.
ம்.
அதை நான் காமிச்ச உடனே அதெல்லாம் நான் ஸ்கூல்ல காமிக்க மாட்டேன். ஏன்னா இந்த குழந்தைகள் இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த வழி பாம்பை தொட ஆரம்பிப்பாங்க.
ம்.
No, our common sense is very very important.
ம். சரி sir.
Thank you. Anybody else?
நம்ம அந்த இடத்துல காமன் சென்ஸ் யூஸ் பண்ணணும். கரெக்ட்.
ஆமாமா ஆமாமா ஆமா ஆமா.
Thank you sir.
Right.
சின்ன குழந்தைகளுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் போட்டு அவங்களுக்கு என்கரேஜ் பண்றது நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ ஆ நல்லா இருக்கும். அது மாத்திரம் இல்லை சார், இப்ப நீங்க இப்ப நான் காமிச்சேன் பாருங்க, அந்த கிளிப் நான் அனுப்புறேன், அவங்க எல்லாருக்குமே அனுப்புறேன். அது ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளதான், அந்த முப்பது செகண்டுக்குள்ள தான் அந்த கிளிப்ஸ் எல்லாருக்கும் அனுப்புறேன், குரூப்ல போடுறேன், காண்பீங்க.
ஆ, அவசியம். ம். ஆமா, ஆமா.
இந்த பாருப்பா, இந்த பாரு, குழந்தையால உடைக்க முடியல பாரு, உடைச்சாங்க பாரு.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, நம்ம நீதி கதைகள்லாம் எடுங்க.
ம்.
நீதி கதைகள்லாம் எடுத்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்கு.
ஆ.
அந்த கதைகள் எல்லாம் இல்லாத அக்பர் பீர்பால் கதைகள் இருக்கு, விக்ரமாதித்தன் கதைகள் இருக்கு.
ம்.
அதெல்லாம் சின்ன வயசுல சொல்லி கொடுத்தாங்க ஒரு காலத்துல.
ம்.
இப்ப எல்லாமே twinkle twinkle little star, rain rain go away அப்படி ஆகி போச்சு.
ம்.
அது ஒண்ணு. ரெண்டாவது, காம்படிஷன்லாம் கலந்துக்க சொல்லுங்க.
ம், ம்.
ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, கலந்துக்க சொல்லுங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இந்த என்னன்னா இந்த ஃபியரை கான்குயர் பண்ணணுன்றதை நம்ம கொண்டு வரோம்.
ம். ம்.
Good point sir, good.
ம்.
In the absence of any other question, we have exceeded our time by more than seven minutes. I enjoyed being with you. Monday, I'm going to come out with a very interesting topic. உங்க எல்லாருக்குமே தேவை, நம்ம எல்லாருக்குமே தேவை, எல்லாருக்குமே இருக்கு. ஆனா எல்லாருமே இல்லைன்னு இருக்கோம். அதை பத்தியான ஒரு இதை ஆரம்பிக்க போறோம். அது இல்லைன்னா ஒண்ணுமே முடியாது. அது மாதிரியான ஒரு விஷயத்தை பத்தி ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு காமிக்க போறேன். We'll see suspense. What is it about? I'll announce it on Sunday or tomorrow. All the best. Thank you.